பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். Sing praise to God, sing praise to our King. திருப்பாடல்கள் அதிகாரம் 47 வசனம் 6. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவே நம்முடைய அரசர். அவரை நாம் போற்றுவோம், புகழுவோம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே என்று வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை ஆர்ப்பரித்து புகழுவோம். வாழ்வில் வரும் கஷ்டங்கள், நோய்கள், இழப்புகள் நமக்கு ஒரு பொருட்டாகவே தெரியாது. ஏனென்றால் நம்மில் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அருள் நிறைந்திருப்பதால் நம்முடைய பலவீனங்கள் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அருளால் பலமாக மாறுகின்றது. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். இயேசு எனும் நாமம் உண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். இயேசு என்னும் நாமம் உண்டு, இன்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதிபாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.